ரிஷப லக்னத்திற்கு சுப கிரகங்கள் சூரியன், புதன், சனி ஆகியவையாகும். சனி ஒருவனே ராஜயோகத்தை கொடுக்கக்கூடியவன் இந்த லக்னத்திற்கு. சந்திரனும் குருவும் சுக்கிரனும் பாவ கிரகங்களாகும். சந்திரன், குரு, செவ்வாய் ஆகியவை மாரக கிரகங்களாகவும் இந்த லக்னத்திற்கு சொல்லப்படுகின்றன. ஆனால் புதன் கொல்லான், குரு முதலானவர்கள் கொல்வார்கள். மாரகஸ்தானமாகிய இரண்டாம் இடம், மூன்றாம் இடம், ஏழாம் இடம், எட்டாம் இடம், பனிரெண்டாம் இடங்களில் இந்த பாப கிரகங்கள் இருந்தால் அதனுடைய திசாபுக்தி நடக்கும் காலங்களில் மாரகத்திற்கு ஒப்பான கண்டங்களை இந்த கிரகங்கள் கொடுக்கும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ரிஷப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு எழுபத்தி ஏழு வயது ஆயுள். சுபர்கள் லக்னத்தை பார்த்தால்.